அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக அனுகூலம் ஏற்படும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் என்ற மாற்றங்கள் பிரமிப்பை ஏற்படுத்தும். பிள்ளைகளிடத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். துணை அல்லது துணைவியாருக்கும் உங்களுக்கும் இருந்த மனத்தாங்கல்கள் நிவர்த்தி ஏற்படும். தேகாரோக்கியத்தில் ப்ரெஷர், ஹீமோகுளோபின் டிஸ்டர்பன்ஸ் எல்லாம், லேடிஸ்க்கு ஹார்மோன் குறைபாடுகள் மிக கவனமாக பார்த்துக்கொள்வது மிக மிக முக்கியம். வருங்காலத்தில் தேகாரோக்கியத்தை தவிர அடுத்த ஒரு வருடத்திற்கு மிதுனத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லை. தொழிலில் எல்லாம் அனுகூலமாக காணப்படும். சுபகாரியத்திலெல்லாம் பிரச்சனைகள் தீரும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தும். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய பல முடிவுகள் பிரமிப்பையும் சந்தோஷத்தையும் ஆத்ம ரீதியான அனுகூலத்தையும் பெற்றுத்தரும். தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்கல் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். ஏற்றமும் அனுகூலமும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இடமாற்றமோ தொழில் மாற்றமோ உத்தியோக மாற்றமோ வியாபார மாற்றமோ வரவேற்கத்தக்க அனுகூலத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக பெற்றோர் பெரியோருடைய தேகாரோக்கியத்திலும் அவர்களுடன் வாக்குவாதத்திலும் சிறிது கவனமாக பார்த்துக்கொள்வது மிக மிக முக்கியமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக எல்லா விதத்திலும் நன்மைகள் ஏற்படுவதற்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு துர்க்கை வழிபாடு பெரிய பாதுகாப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய தெய்வ வழிபாடுகள் முக்கியம்.